ஆக இங்கு தமிழ்நாட்டிலே இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கின்றது. இதுல பிஜேபியை அதிமுக கலத்தி விட்டதின் காரணமாக அதிமுகவுக்கு ஞான ஸ்நானம் செய்யப்பட்டு விட்டது, தூய்மையாகிவிட்டார்கள். மதசார்பின்மையை மேலோங்க வைப்பதற்கு எடப்பாடிதான் காரணம் என்றால் இதற்கிட காதுல பூ சுத்துற வேலை வேறு எதுவும் இருக்க முடியாது. This is a strategy which they have adopted and we have to defeat this strategy. மதசார்பின்மையை தோற்கடிப்பதற்காக அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற இந்த திட்டத்தை கையோ நிச்சயமாக நாம் முறியடிக்க வேண்டும். எத்தனையோ ஆட்சிகள் இங்கே இருந்திருக்கலாம். காங்கிரஸ் நீண்ட காலம் ஆட்சி செய்திருக்கின்றது. தேசிய முன்னணி வி பி சிங் அவர்களுடைய தலைமையிலே ஒரு சமூக நீதி அரசு இங்கே இருந்திருக்கின்றது. ஐ கே குஜரால் போன்றவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்திருக்கின்றார்கள். ஆனால் யாருமே இந்தியாவினுடைய இந்த ஜனநாயகத்தை வீழ்த்த வேண்டும், மதசார்பின்மையை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் செயல்பட்டதில்லை. உண்மைதான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பிரதமராக இருந்த போது அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது, ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்பட்டது என்பது உண்மை. ஆனால் அதே இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் யார் அந்த அவசர நிலையை கொண்டு வந்தார்களோ அவர்களே அதை நீக்கி மீண்டும் ஜனநாயக ரீதியிலே ஒரு தேர்தல் நடைபெற்று அவ்வளவு வல்லமையுடன் ஆட்சி செய்த அந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களே தேர்தலிலே தோல்வி அடையக்கூடிய அளவுக்கு இந்தியாவிலே ஜனநாயக மாண்பு உயிர்ப்புடன் இருந்த வரலாறு நம்முடைய வரலாறு. ஆனால் இன்று இந்தியாவிலே ஜனநாயகம் இருக்கின்றதா? மதசார்பின்மை தலை தோங்குகிறதா? ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், பேச்சு சுதந்திரம் இருக்கின்றதா? ஒன்று சேரக்கூடிய சுதந்திரம் இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக நான் சொல்வேன், ஆகார் பட்டேல் ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பினுடைய இந்திய பிரிவினுடைய தலைவராக இருந்து அதிலிருந்து அவர் விடை பெற்றார், ஓய்வு பெற்றார். அவர் ஒரு தெளிவான ஒரு புத்தகத்தை, நூலை எழுதியிருக்கின்றார். அவர் சொல்கின்றார், no, we are not living in a democratic secular country, we are living in an autocratic dictatorship Hindutva country right now என்று புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். இந்த புத்தகம் வெளியாகி இரண்டு ஆண்டுகளாகிவிட்டது. அதற்கு பிறகுள்ள நிகழ்வுகளை பார்க்கும் போது அதைவிட மிக மோசமான ஒரு நிலைக்கு சர்வதேச அளவிலே வெளியிடப்படக்கூடிய டெமோக்ராட்டிக் இண்டெக்ஸ், ஒவ்வொரு நாட்டிலும் ஜனநாயகம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்று வெளியிடப்படக்கூடிய அந்த புள்ளி விவரத்தினுடைய பட்டியல்ல சில ஆப்பிரிக்கா நாடுகளை விட, வங்காளதேசம் போன்ற நாடுகளை விட நம்முடைய நாட்டிலே அந்த டெமோக்ராட்டிக் இண்டெக்ஸ் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். இந்த நிலையில ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் வரக்கூடிய தேர்தலை எதிர்நோக்க வேண்டும். வெல்லும் மதசார்பின்மை வெல்லும் ஜனநாயகம் என்ற பெயரிலே மதசார்பின்மையும் ஜனநாயகத்தையும் வீழ்த்துவதற்காக ஆட்சி செய்யக்கூடிய ஒன்றிய பாஜகவுடன் கொஞ்சி குழாவி விட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக, ஒரு வியூகத்திற்காக பாஜகவை அதிமுக கடத்தி விட்டது. எனவே அதிமுக ஞானஸ்நானம் அடைந்து விட்டது, புனிதம் அடைந்து விட்டது, மதசார்பின்மை பக்கம் வந்து விட்டது. மதசார்பின்மையை வெல்ல வைப்பதற்கு எடப்பாடிதான் காரணம் என்றால் இவர்களெல்லாம் உறுதியாக சொல்கின்றேன், பிஜேபி விரித்திருக்கின்ற அந்த சர்வாதிகார வலையில, அதிமுக வாயிலாக விரித்திருக்கின்ற அந்த வலையில இந்த சமூகத்தை ஆழ புதைப்பதற்காக நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஏவலாளாக மாறி இருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல குடியுரிமை திருத்த சட்டம் நாடாளுமன்றத்திலே வந்தது. அப்போது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய எங்கள் அருமைக்குரிய சகோதரர் டி கே எஸ் இளங்கோவன் இந்த மேடையிலே இருக்கின்றார். அவரை வைத்துக் கொண்டு நான் பேசுகின்றேன். நாடாளுமன்றத்திலே மக்களவையிலே பாஜகவுக்கு பெரும்பான்மை இருக்கின்றது. சிஏஏ சட்டத்தை அவர்களால் எளிதாக அதிலே நிறைவேற்ற முடியும். ஆனால் மாநிலங்களவையிலே அந்த நிலை இல்லை. மாநிலங்களவையிலே இதே எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டின் கீழே பதினோரு ராஜ்யசபா அதிமுக எம்பிக்கள் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் சிஏஏ சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். ஆதரவாக பதிவான வாக்குகளுடைய எண்ணிக்கை நூத்தி இருபத்தி ஐந்து. திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட இடதுசாரிகள் கட்சிகள் உள்ளிட்ட இன்றைய இந்தியா கூட்டணி அன்று சிஏஏக்கு எதிராக வாக்களித்தது. நூத்தி பதினாலு வாக்குகள் எதிர்ப்பு வாக்குகள் பதிவாகியது.
அதிமுகவினுடைய அந்த பதினோரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இன்னைக்கு ஜனநாயகம் வெல்வதற்கு மலர் தூவி எடப்பாடியை வரவேற்றிருக்கிறார்களே, அந்த அதிமுகவினுடைய எம்பிக்கள் சிஏஏ சட்டத்துக்கு எதிராக வாக்களித்திருந்தால் நூத்தி பதினாறு வாக்குகள் சிஏஏ சட்டத்திற்கு எதிர்ப்பு, சிஏஏ சட்டத்திற்கு ஆதரவு நூத்தி பதினாறு என்று சொல்லி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்திலே சிஏஏ சட்டம் தோற்கடிக்கப்பட்டிருக்கும். அவரை கொண்டு வந்து நிறுத்தி வெல்லட்டும் மதசார்பின்மை. அந்த சிஏஏ சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு என்ன நடைபெற்றது இந்த நாட்டிலே மறக்க முடியுமா? டெல்லியிலே தொடர்ச்சியாக ஷாஹீன் பாக் என்று புதுடெல்லியிலே இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் என்று அனைத்து தரப்பினரும் விடுதலை பெற்ற இந்தியாவிலே சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு நடைபெற்ற மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தினார்கள். அந்த போராட்டங்கள் மீது போராட்டம் நடத்திய பெண்கள், குழந்தைகள் உட்பட தாக்கியவர்கள் யார்? மோடி அரசாங்கத்தினுடைய காவல்துறை இல்லையா? ஐம்பத்தி இரண்டு பேர், ஐம்பத்தி இரண்டு முஸ்லிம்களை கொன்று குவித்த இரத்தக்கரை, இரண்டாயிரம் பேர்களை குஜராத்தில் கொன்ற அந்த கரை மட்டுமல்ல, சிஏஏ போராட்டத்துக்கு சிஏஏவுக்கு எதிராக போராடியவர்களை கொன்று குவித்த நரேந்திர மோடியினுடைய கைகளை கோர்த்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எப்படி மதசார்பின்மையை வெல்ல வைக்க முடியும்? கேவலமா இல்லை? சித்திக் கப்பானை பற்றி எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றியவர்கள் பேசினார்கள். ஹாத்ராஸிலே நடைபெற்ற அந்த நிகழ்வை பற்றி செய்தி சேகரிப்பதற்காக சென்ற சித்திக் கப்பான் என்ற பத்திரிகையாளர் எவ்வளவு பெரிய கொடுமைகளை தாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலே படிக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் உமர் காலித் இன்றும் சிறையிலே இருக்கின்றாரே, இவையெல்லாம் நடக்கக்கூடிய நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அனைத்து முஸ்லிம் கூட்டமைப்பின் சார்பாக சந்தித்து, நீங்கள் உங்கள் கட்சியினுடைய எம்பிக்கள் சிஏக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள், முஸ்லிம்களுடைய குடியுரிமையை பறிக்கக்கூடிய இந்த சட்டம் வந்திருக்கின்றது என்று சொன்ன போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் தெரியுமா? இல்லையே, எங்க எம்பி சிஏக்கு எதிராக வாக்களிக்கவில்லை, அப்ப எதுக்கு வாக்களிச்சாங்க? அருமை தோழர்களே, ஆக இங்கு தமிழ்நாட்டிலே இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கின்றது. இதுல பிஜேபியை அதிமுக கலத்தி விட்டதின் காரணமாக அதிமுகவுக்கு ஞான ஸ்நானம் செய்யப்பட்டு விட்டது, தூய்மையாகிவிட்டார்கள். மதசார்பின்மையை மேலோங்க வைப்பதற்கு எடப்பாடிதான் காரணம் என்றால் இதை விட காதுல பூ சுத்துற வேலை வேறு எதுவும் இருக்க முடியாது. This is a strategy which they have adopted and we have to defeat this strategy. மதசார்பின்மையை தோற்கடிப்பதற்காக அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற இந்த திட்டத்தை கையோ நிச்சயமாக நாம் முறியடிக்க வேண்டும். நூத்தி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீக்கம் செய்யப்பட்டார்கள். நீக்கம் செய்யப்பட்ட வேளையில் எனக்கு முன்னர் உரையாற்றிய நம்முடைய கவிஞர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் குறிப்பிட்டது போல, யாருடைய கடிதத்தையும் எங்கேயும் எப்போதும் எமர்ஜென்சி காலத்துல இல்லாத அளவுக்கு தணிக்கையை கொண்டு வரக்கூடிய அந்த அது போன்ற சட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நான் கேட்கின்றேன் எடப்பாடியாரிடம், நாங்க பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறீங்களே, இந்த நூத்தி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீக்கப்பட்டதற்கு எதிராக பொதுக்குழு செயற்குழு நடத்தினீங்களா? ஒரு தீர்மானம் நிறைவேற்றினீங்களா? கள்ள உறவு நீடிக்கின்றது. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையிலே கள்ள உறவு நீடிக்கின்றது என்பதுதான் எடுத்துக்காட்டு. இந்த சூழல்ல நம்முடைய கடமைகளும் பொறுப்புகளும் இன்னும் கணிசமாக இருக்கின்றது. அதுவும் கலை வடிவத்தில் மக்கள் மத்தியில ஜனநாயக மதசார்பற்ற உணர்வுகளை ஊட்டுவதில மகாஇகாவும் மக்கள் அதிகாரமும் முன்னணியிலே இருக்கின்றது. நம்முடைய பங்களிப்பும் நம்முடைய பணிகளும் இன்னும் அதிகமாக வேண்டும். இது போன்ற கள்ள கூட்டணிகளையும் இது போன்று எடப்பாடி மதசார்பின்மையை வெல்ல வைப்பார் என்று பேசக்கூடியவர்களுடைய மனதில் எல்லாம் தெளிவை ஊட்டி நாற்பது தொகுதியிலும் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வழிவகையை செய்ய வேண்டும். நம்முடைய நோக்கம் இந்தியா வெல்ல வேண்டும். ஐ மீன் நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்கள் கனவு கண்ட அந்த மதசார்பற்ற ஜனநாயக சமூக நல்லிணக்கம் மேலோங்கக்கூடிய இந்தியா வெற்றி பெறும். அதற்காக நாம் போராடுவோம், பாடுபடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.